வியானாவும் பாருவும் சேம் விஷயத்தை பற்றி பேசிக்கிறாங்க மார்னிங்கு. ஃப்ரெண்டு லவ்வாக மாறுறதுல தப்பில்லை, ஆனால் ஒரு ரெண்டு பர்சன் இப்படி தான் பழகுறாங்கன்னு தெரியும் போது நான் இன்பிட்வீனில் போய் ப்ளே பண்ணுறது அது தப்புன்ற மாதிரி நம்ம வியானா சொல்கிறாங்க. பாரு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான் பியூட்டிஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் தான், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வளங்க. ஆனால் ஒரு சில விஷயம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணும், ரிலேஷன்ஷிப்பை டிஸ்டர்ப் பண்ணுன்னு ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அரோரா ப்ளே பண்ணலாம்ல, அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே ப்ளே பண்ணுறாங்க, அது ஏதோ பொறாமையில் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நம்ம பாரு சொல்கிறாங்க. நம்ம விக்கல்ஸ்க்கான நக்கல்ஸ் அதிகம் ஐயா. பாரு உனக்கு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் நேம் வந்து விக்ரம்னு வந்துருதான் அப்படின்னா அந்த பையனை நான் அப்ஜெக்ட் பண்ணிடுவேன்னு பாரு சொல்கிறாங்க. விக்ரம் வந்து எல்லாமே பேசி முடிச்சு ஃபைனலில் சொல்லிடுறாங்களாம் பாருவோட ஹஸ்பண்ட் விக்ரம் தான். அப்போ கமருதீன் யாரு, அதையும் ஒரு நாள் அவங்களே சொல்லுவாங்க.
நம்ம ஃபார்மை சுத்தி ஸ்ரீ சிட்டி, கவர்மெண்டோட நாலேஜ் சிட்டின்னு வளர்ச்சிகள் அதிகமாகவே நடக்குது. ஸோ நீங்க சும்மா இருந்தாலே உங்க லேண்ட் வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா பல மடங்கு உயரும் சிறிய காலத்திலேயே. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.